Hi friends, good morning. நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த கொரோனா ஒரு 2 வருஷமாகவே ஓரளவுக்கு தொழில் எல்லாத்தையும், சொந்த தொழிலும் சரி, வேலைக்கு போனவங்களும் சரி, ரொம்ப பாதிச்சிருக்கு. அதனால் இப்போதும் கூட நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் கடையும் நிறையா பேர் அந்த 2 வருஷ காலத்தில் கடையை பார்க்க முடியாமல் நிறைய பேர் கடையும் விட்டுருக்குறாங்க. இப்போ ஓரளவுக்கு கொரோனா குறைஞ்சிருச்சு, ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, எல்லா பக்கமே ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அதனால் புதுசு புதுசாக எல்லோரும் கடையும் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பழைய ஆட்களும் மறுபடி தன்னோட தொழிலை மீண்டும் தொடர்ந்துருக்குறாங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கடை வைக்கிறீங்க புதுசாகவும் சரி, ஏற்கனவே வச்சுருந்தவங்களும் சரி, கடை வைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கடை வைங்க. ஏன்னா இப்போ தொழில் ரொம்ப ஸ்லோ தான், பழைய ஆட்களுக்கு வியாபாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் புதுசாக கடை வைக்கிறவங்க முதல் போட்டு பண்ணுறீங்க. இப்போ சாதாரண விஷயம்லாம் கிடையாது, முதல் போட்டு எல்லாமே பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் பார்த்து பொறுமையாக ஒரு இடத்துல கடை வச்சா வியாபாரம் நடக்குமா, நம்ம தான் போட்ட முதல்ல எடுத்துட முடியுமா, தனக்குன்னு கஸ்டமர் வருவாங்களா? ஏன்னா ஒரு கடைக்கு ஒரு 50 கஸ்டமர் இருப்பாங்க. அந்த கஸ்டமரை நம்ம திசை திருப்பி நமக்குன்னு அப்படி தான் கொண்டு வர முடியுது. புதுசு புதுசாக கஸ்டமர்லாம் யாரும் வரமாட்டாங்க. அதனால் புதுசாக கடை வைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக வைங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு நீங்கள் வேலைக்குன்னு போனீங்கன்னா அதுக்கு முதல் போட வேண்டியதில்லை. காலையில் 10 மணிக்கு வேலைக்கு போனீங்கன்னா 6-7 மணிக்கெலாம் வந்துடலாம், அதுக்குண்டான சம்பளம் கிடச்சிரும். ஆனால் இது அப்படி கிடையாது. காலையில் நீங்கள் 6 மணிக்கு திறந்தீங்கன்னா நைட்டு 11 மணி வரை கடையில் உட்காந்துருக்கணும். அது போக அதுக்கு முதல் போட்டு அதெல்லாம் பார்க்கணும். ஒரு ஆளுக்கு 2 பேர் இருந்தால் தான் நீங்கள் அந்த தொழிலையும் கடையும் பார்த்துக்கிட முடியும். புதுசாக கடை வைக்கிறவங்க கொஞ்சம் கேட்டு விவரம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகம் கடை வைக்கணுன்ட்டு ஆசை இருந்துச்சுன்னா, நான் கோயம்புத்தூரில் தான் கடை வச்சுருக்கேன். கோயம்புத்தூரில் வைக்கணுங்கிற விருப்பம் உள்ளவங்க என்ன நேரில் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு நான் உங்களுக்கு சரியான இடத்த தேர்வு செய்து கொடுப்பேன். வியாபாரத்துக்கு உங்கள் கூட உதவியாகவே இருப்பேன். நன்றி, வணக்கம்.